அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஒரு சாம்பார் பொடி தான் செய்ய போகிறோம். பாருங்கள், அதுக்கு என்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். மல்லி, நாட்டு மல்லி ஒரு 200 கிராம் எடுத்துக்கணும். சோம்பு 2 ஸ்பூனு, ஜீரகம் 2 ஸ்பூனு. இது நாட்டு துவரம்பருப்பு, துவரம்பருப்பு 2 ஸ்பூனு, கடலப்பருப்பு 2 ஸ்பூனு, மிளகு 2 ஸ்பூன், கட்டி பெருங்காயம் கொஞ்சம், வரமிளகா கொஞ்சம், காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. அரிசி 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். பாருங்கள், ஒரு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி காஞ்சதும் நம்ம மல்லி போட்டு வறுத்துக்கலாம். இது வந்து நல்லா நாட்டு மல்லியாக இருக்கணும், அப்போ தான் பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தீ சிம்மில் வச்சு பொறுமையாக வறுக்கணும், கரிஞ்சிடக்கூடாது. வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துடணும். பாருங்கள், பொருளெல்லாம் நம்மள நல்லா ப்ரீமியமாக வாங்கி போட்டால் தான் அந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பொடியும் நல்லா வாசமாக இருக்கும். பாருங்க, இப்படி எடுத்து பார்த்தா நல்லா கை நல்லா பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும். கொஞ்சம் பட்டு பட்டுன்னு பொரியிறப்ப டக்குன்னு எடுத்துருங்க. அவ்வளோதான், மல்லி வறுத்தாச்சு. இப்போ அரிசி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரிசி மட்டும் நல்லாவே பொரிஞ்சிடணும். அரிசி இப்படி நல்லா பொரிஞ்சாதான் நல்லா வாசமாக இருக்கும். பாருங்கள், இது சாப்பாட்டு அரிசி, வீட்டில் உள்ள அரிசி தான் எடுத்திருக்கோம். இப்போ கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த அளவு மல்லிக்கு 2 ஸ்பூன் போதும். இந்த மாதிரி ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. ஸோ அப்புறம் குழம்பு தயிர் மாட்டம் ஆயிரும்.
2 ஸ்பூன் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டையும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். கடல் பருப்பு போட்டு லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் துவரம்பருப்பு போட்டுக்கணும். தீ சிம்மிலே வச்சு வருங்க. இப்போ ஜீரகம் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் 2 ஸ்பூன் போட்டால் சோம்பு 1 ஸ்பூன் தான் போடணும். பாருங்கள், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப போட்டுறக்கூடாது. இப்போ எல்லாம் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். அவ்வளோதான், இந்த அளவு வறுத்தா போதும். இப்போ கொஞ்சம் 1 ஸ்பூன் நெய் விட்டு பெருங்காயமும் மிளகையும் வறுத்துக்கலாம். நெய்யில் தான் இது வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த அளவு பெருங்காயம் போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ இதிலே மிளகு போட்டுக்கலாம். அவ்வளோ, மிளகு 1 ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கலாம். மிளகும் பெருங்காயமும் நெய்யில் தான் வறுக்கணும். இப்போ இதிலே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். மிளகு வந்து கொஞ்சம் பட்டு பட்டுன்னு பொரியும், அது வரைக்கும் வறுக்கணும்.
இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை வந்து கலர் மாறாமல் அப்படியே வறுக்கணும். அது நெய்யில் போட்டு வறுத்தா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துடணும். இப்போ அதிலே மிளகாய் போட்டுக்கலாம். நீங்கள் காஷ்மீரி மிளகா இருந்தால் அதுவும் போட்டுக்கோங்க, நல்லா கலர் கொடுக்கும். நாங்கள் பொடியாக அரைச்சி வச்சுருக்கனால நாங்கள் பொடியே போட்டுக்கலான் இருக்கோம். ஏன்னா கொஞ்சம் தானே ரெடி பண்ணுறோம், அதனால் தூளே போட்டுக்கலாம். நிறையா குவாலிட்டி அரைக்கிறா இருந்தால் நம்ம இந்த மிளகா பாதி அது பாதி போட்டுக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்படி நல்லா பொரிஞ்சிடணும் கருவேப்பிலை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடலாம். அவ்வளோதான், ஸ்டவ்வை அமர்த்திடணும். பாருங்கள், அதிலே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த மிளகா போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்டி சூட்லேயே தான் எல்லாத்தையும் வறுக்கணும். அடுப்பை ஃபுல்லாக அமர்த்திடணும், இல்லாட்டி இந்த மசாலாலாம் தீஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் சும்மா அந்த சூட்டில் மட்டும்தான் இப்படி போட்டு பரட்டி விட்டுட்டு சூடு ஆறினோட்டி நம்ம மிக்சியில் போட்டு பொடிச்சிக்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். கடையில் உள்ள சாம்பார் மாதிரி நல்லா வாசமாக இருக்கும். இதே அளவோடு இதே மாதிரி நல்லா பொருளுங்களை பார்த்து வாங்கி போட்டு செஞ்சிங்கன்னா அந்த குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபன் சாம்பாருக்குன்னா இதில் கொஞ்சோன்னு ஒரு துண்டு வெல்லம் போட்டிங்கன்னா கடையில் உள்ள அதே போலயே இருக்கும். பாருங்கள், நம்ம மிளகாயை மொதல் போட்டு நுணுக்கிடலாம். இந்த மாதிரி நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லா பொருளையும் போட்டு நுணுக்கிடலாம். அவ்வளோதான், பொடி ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து நல்லா ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படியும் ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். நம்ம வீட்டிலே செய்கிறனால அப்போக்கப்போ செஞ்சுக்கலாம். ரொம்ப 2 மாதம் 3 மாதம் வைக்கணும்னு இல்லை. பாருங்கள், இந்த பொடி உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ இதில் ஒரு டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு சாம்பார் ரெடி பண்ணலாம். இந்த பொடி போட்டு பாருங்கள். இப்போ வந்து பருப்பு வேக வச்சுருக்கோம். துவரம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, அதுலேயே நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டோம். இப்போ 2 விசில் விட்டுக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப தயிர் மாதிரி குழஞ்சிடக்கூடாது. கொஞ்சம் முக்கால் இது நல்லா வெந்துரு மலர்ந்துருக்கணும். ஆனால் ரொம்ப கடைஞ்செலாம் வைப்பாங்களா, அப்படி இல்லாமல் இருக்கணும். அவ்வளோதான். அதில் மூடி போட்டு 2 விசில் விட்டுறலாம். இப்போ வெந்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். நம்ம இதில் வந்து இன்றைக்கி வந்து சேனக்கிழங்கு போட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். ஏன்னா வேறு காய் ஒன்றும் இல்லை, இந்த காய் தான் இருந்துச்சு. பாருங்கள், அதில் உப்பு, மஞ்சத்தூள், புளி போட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, அவ்வளோதான். இப்போ எல்லாமே நம்ம வேக வச்சுருந்தனால டக்குன்னு 10 நிமிஷத்தில் ஆயிரும். இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ புளி கரைச்சி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இந்த குழம்புக்கு வந்து புளி ஊற்றினா தான் அந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த பொடி போட்டுக்கலாம். இந்த சாம்பார் பொடியில் 2 ஸ்பூன் போட்டுக்க போகிறோம். இதில் உள்ள காரமே போதுமானது. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாம் போட்டாச்சு. நீங்கள் எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ரெடிமேடாக செஞ்சு வச்சுருக்க அந்த தாளிப்பு தான் இப்போ போட போகிறோம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும் எங்களுக்கு. உங்களுக்கு ஈஸியான சமையல், நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு டேஸ்ட்டான சமையல் தான் வீடியோவில் போடுறோம். நம்ம வீடியோக்குள்ளே போய் பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தாளிப்பு கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு டக்குன்னு இப்போ ஒரு அர்ஜென்ட்டுக்கு குழம்போ சட்னி எது வச்சாலும் சரி டக்கு டக்குன்னு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.